மிதிவண்டி ஒன்றை ஒரு கடைக்காரர் ரூபாய் 4,275 விற்பதால் அவருக்கு 5% நட்டம் ஏற்பட்டது எனில் 5% லாபம் பெற வேண்டுமெனில் அவர் மிதிவண்டி என்ன விலைக்கு விற்க வேண்டும்? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான்ப்பா. 5% நட்டத்துக்கு விற்கிறார், ஓகேவா? அப்ப மொத்தம் 100%, அப்ப 5% நட்டமா, அப்ப என்ன ஆகும்? 95%. அப்ப 95% எனக்கு எவ்வளோ? 4,275. ஓகே, அடுத்து என்ன சொல்றாங்க? 5% லாபம் வேணும். அப்ப 100 லாபம்னா கூட்டணுமா? 100ல 5 கூட்டினா 105% என்ன ரேட் வரும்? அவ்வளவுதான் கொஸ்டின். ஓகேவா? நட்டம்னா 100ல இருந்து கழிக்கிறேன், லாபம்னா 100ல இருந்து கூட்டணும், அவ்வளவுதான். அப்ப 95% 4,275, அப்ப 105% எனக்கு என்ன வரும்? அப்ப சதவீதம்னா நேர்மாறு தான், தலைகீழா போடுங்க. 105 பை 95 இன்ட்டு 4,275. 21 அஞ்சா 105, 19 அஞ்சா 95, ஒரு 19 19, ரெண்டு 19 38, மீதி 4, 47ல ரெண்டு 19 38, மீதி 9, அடுத்த 5 95ல 5 19 95. அப்ப 21 இன்ட்டு 225 எவ்வளோ வரும் பாருங்க. 1 வச்சு பிறகுனா அதே தான் வரப்போகுது, 2 வச்சு பிறகுனா 450. இப்போ 2 7 4 சாரி 5. அப்போ எவ்வளோ வருது ஆன்சரு? 4725. Okay, 4725 answer option second.